MGR, Sivajiganesan முதல் ரஜினிகாந்த், கமலஹாசன் வரை அனைத்து முன்னணி ஹீரோக்களிடம் கதாநாயகியாக நடித்தவர். இவர் திரையில் வரும் காட்சிகளில் ஒரு பெண் வந்து நடிப்பது போல் தெரியாது. லட்டு, ஜாங்கிரி, ஜிலேபி ஆடை அணிந்து வந்து நடிப்பது போல் அவ்வளவு அழகாக இருப்பார். மெழுகு பொம்மையாய் சினிமாவில் வந்து எண்பது தொண்ணூறுகளில் ரசிகர்களை ஏங்க வைத்த எம்ஜிஆரின் நடிகை ராமநாதபுரம் சேதுபதி மன்னர் குடும்பத்தைச் சேர்ந்த நடிகை லதா அவர்கள் ஜூன் ஏழாம் தேதி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி மூன்றாம் ஆண்டில் ராமநாதபுரத்தில் சண்முக ராஜேஸ்வர சேதுபதி மற்றும் லீலா ராணி ஆகியோருக்கு மகளாக பிறந்தார். இவருடைய இயற்பெயர் நளினி. இவர் சேதுபதி மன்னர் குடும்பத்தில் பிறந்தமையால் லதா சேதுபதி என்றும் அழைக்கப்படுகின்றார். இவருடைய சகோதரர் ராஜ்குமார் சேதுபதி ஒரு நடிகர் ஆவார். தன்னுடைய நடன திறமையாலும் அழகாலும் தமிழக திரையுலகில் கதாநாயகியானார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டில் எம்ஜிஆர் தயாரித்து நடித்த உலகம் சுற்றும் வாலிபன் திரைப்படத்தின் மூலம் முதன் முதலாக கதாநாயகியாக நடித்தார். சினிமாவில் முதன் முதலில் இவருடைய போட்டோஜெனிக் தோற்றம் மற்றும் நடனம் தமிழ் திரையுலகின் கவனத்தை ஈர்த்தது. இவர் தனது பதினைந்து வயதில் திரைப்படங்களில் நுழைந்தார். மேலும் இவரது அத்தை நடிகை கமலா இவருக்கு சினிமாவில் ஊக்கத்தை தந்தார். இவருடைய முதல் திரைப்படம் உலகம் சுற்றும் வாலிபன் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டு வெளியானது. இந்த திரைப்படத்தை எம்ஜிஆர் அவர்கள் தயாரித்து அவரே கதாநாயகனாக நடித்திருந்தார். இவர் ராமநாதபுரத்தின் அரச குடும்பத்தை சேர்ந்த சேதுபதி வம்சத்தை சேர்ந்தவர். இவருடைய தந்தை சண்முக ராஜேஸ்வர சேதுபதி மற்றும் அவரது தாயார் லீலா ராணி. லதா அவர்களுக்கு தமிழ் மற்றும் தெலுங்கு இரண்டுமே சரளாக பேசுவார். லதா அவர்கள் எம்ஜிஆரால் லதா என்று பெயர் சூட்டப்பட்டார். சினிமாவில் மிகவும் வெற்றிகரமான நடிகையாக பல விருதுகளை வென்றுள்ளார். தமிழ், தெலுங்கு, மலையாளம் என நூற்றுக்கும் மேற்பட்ட படங்களில் நடித்துள்ளார். அவரது முதல் படம் உலகம் சுற்றும் வாலிபம். இதில் எம்ஜிஆருடன் நடித்ததால் ரசிகர்கள் அவரை கொண்டாடினார்கள். படத்தின் வெற்றி அவரை சினிமாவில் உச்சத்துக்கு உயர்த்தியது. மேலும் படத்தில் உள்ள நான்கு நடிகைகளில் இவர் மட்டும் மிகுந்த அழகு நிறைந்தவர் என பத்திரிகைகள் பாராட்டின. இந்த திரைப்படம் தாய்லாந்து, சிங்கப்பூர், மலேசியா, ஹாங்காங் மற்றும் ஜப்பான் போன்ற வெளிநாடுகளில் படமாக்கப்பட்டது. அந்த திரைப்படத்தின் வெற்றியை தொடர்ந்து எம்ஜிஆர் அவர்கள் கதாநாயகனாக நடிக்கும் அனைத்து திரைப்படங்களிலும் கதாநாயகியாக ஒப்பந்தமானார். எம்ஜிஆர் அவர்களின் சிபாரிசின் பேரில் ஆண்டாள ராமுடு படத்திற்காக அக்கினேனி நாகேஸ்வர ராவ் அவருடன் நடிப்பதற்காக தெலுங்கு திரைப்படத்திலும் நடித்தார். இந்த திரைப்படமும் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டு வெளிவந்தது. இதன் மூலம் தெலுங்கு திரைப்படங்களிலும் அறிமுகமானார். தமிழ் மற்றும் தெலுங்கு படங்களில் கவர்ச்சியான பாத்திரங்களில் நடிப்பதில் சிறந்து விளங்கினார்.
யாதோன் கி பாரத் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூணில் வெளியானது. இது தெலுங்கில் தயாரிக்கப்பட்ட திரைப்படமாகும். அதன் பிறகு அன்னதம்முலா அனுபந்தம் என்ற திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டும், நாளை நமதே திரைப்படம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டும் வெளிவந்து மிகப்பெரிய வெற்றிகளை பெற்றது. இவர் சினிமாவின் முன்னணி நடிகையாக வலம் வந்தார். அதன் பிறகு சிரித்து வாழ வேண்டும் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்காம் ஆண்டு நடித்தார். அந்த படத்தில் நடித்ததற்காக சிறந்த நடிகைக்கான பிலிம்பேர் விருது இவருக்கு கிடைத்தது. திரையுலகில் இவரது சாதனைகளுக்காக தமிழக அரசு இவருக்கு கலைமாமணி விருதும் வழங்கி கௌரவித்துள்ளது. இவர் தனது நடிப்பு திறனுக்காக தமிழ்நாடு மற்றும் ஆந்திர பிரதேச அரசின் விருதுகளையும் பெற்றுள்ளார். இவரது தந்தை ராமநாதபுரம் ராஜாவான சண்முக ராஜேஸ்வர சேதுபதி ஒரு காலத்தில் அரசியல்வாதியாக இருந்ததால் அவர் சிறிது காலம் அரசியலிலும் ஈடுபட்டார். இவர் ரஜினிகாந்தின் சங்கர் சலீம் சைமன் என்ற திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டாம் ஆண்டு நடித்தார். இந்த திரைப்படத்தில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளில் எம்ஜிஆர் மற்றும் ரஜினிகாந்துடன் ஜோடியாக நடித்த லட்சுமியுடன் இரண்டு நடிகைகள் ஒருவராக அவரை மாற்றியது. எம்ஜிஆருடன் கதாநாயகியை நடித்த லதா அவர்கள் ரஜினிகாந்த் அவர்களிடமும் கதாநாயகியாக நடித்தார். பதினான்கு வருட இடைவெளிக்கு பிறகு தமிழ் மற்றும் தெலுங்கில் பல மெகா சீரியல்களில் முன்னணி பாத்திரங்களில் நடித்து வெற்றிகரமாக தனது வாழ்க்கையை மீண்டும் தொடங்கினார். இரண்டாயிரத்தி இரண்டில் ஈனாதி ராமாயணம், பவித்ர பந்தம் மற்றும் மாட்டி மனிஷி ஆகிய தெலுங்கு தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து மேலும் தாய்மார்கள் மனதில் இடம் பிடித்தார். மிக சமீபத்தில் அவர் radhika வுடன் தமிழ் தொலைக்காட்சி தொடரான சித்தி, கஸ்தூரி, செல்வி மற்றும் அரசி போன்ற தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து மீண்டும் பிரபலமானார். அரசி திரைப்படத்தில் அவரது பாத்திரம் இல்லத்தரசிகள் மற்றும் குழந்தைகள் என அனைவரும் விரும்பும்படியாக இருந்தது. தற்போதும் நடிகை லதா அவர்கள் பல தொலைக்காட்சி தொடர்களில் நடித்து வருகின்றார். இவர் நடித்த திரைப்படங்கள் பல, அதையும் காணலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டு உலகம் சுற்றும் வாலிபன், அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டு வீட்டுக்கு வந்த மருமகள், அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி மூன்றாம் ஆண்டு ஆண்டாள ராமுடு என்ற தெலுங்கு படம், காந்தி புத்தின தேசம் என்ற தெலுங்கு படம், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி நான்காம் ஆண்டு நேற்று இன்று நாளை, அதே ஆண்டு சிரித்து வாழ வேண்டும், உரிமை குரல், சாமுண்டீஸ்வரி மகிமே என்ற கன்னட படம், சொர்க்கத்தில் திருமணம், சிவகாமியின் செல்வன், நிப்புலந்தி மனிஷி என்ற தெலுங்கு படம், இந்திந்தி கதா என்ற தெலுங்கு படம், அம்மை பெள்ளி என்ற தெலுங்கு படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஐந்தாம் ஆண்டு பல்லாண்டு வாழ்க என்ற தமிழ் படத்திலும், நாளை நமதே, நினைத்ததை முடிப்பவன், நிராமலா என்ற மலையாள படம், அன்பு ரோஜா என்ற தமிழ் படம், ரத்த சம்பந்தலு என்ற தெலுங்கு படம், அன்னத்தம்முலு அனுபந்தம் என்ற தெலுங்கு படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறாம் ஆண்டு பாடி பந்தலு என்ற தெலுங்கு படம், நீதிக்கு தலைவணங்கு என்ற தமிழ் படம், உழைக்கும் கரங்கள், மனமார வாழ்த்துக்கள், மகாடு தெலுங்கு படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழாம் ஆண்டு மீனவ நண்பன் என்ற தமிழ் படத்திலும், அதே ஆண்டு நவரத்தினம், குருஷேத்திரம், தேவதாசி என்ற கன்னட படம், மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன், சங்கர் சலீம் சைமன், வயது பொண்ணு, பிரத்யேச தெய்வம் போன்ற மலையாள படம், பிரேமா பாகா என்ற தெலுங்கு படம், குமார ராஜா என்ற தெலுங்கு படம், சிம்ம கர்ஜனா என்ற தெலுங்கு படம், ஆயிரம் ஜென்மங்கள் என்ற தமிழ் படம், அகல்யா என்ற மலையாள படம், வருவான் வடிவேலன் என்ற தமிழ் படம், வயலாண்டான் தம்பி என்ற மலையாள படம், வட்டத்துக்குள் சதுரம் என்ற தமிழ் படம், கண்ணாமூச்சி என்ற தமிழ் படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டு சங்கு தீர்த்தம் என்ற தெலுங்கு படம், அண்டாடு ஆகாது என்ற தெலுங்கு படம், பஞ்சபூதலு என்ற தெலுங்கு படம், நீயா என்ற தமிழ் படம், ஞான குழந்தை என்ற தமிழ் படம், சுப்ரபாதம் என்ற தமிழ் படம், ஊர்வசி நீனே நன்னா பிரேயசி என்ற கன்னட படம், ஊர்வசி நீவே நா பிரேயசி என்ற தெலுங்கு படம், மல்லிகை மோகினி என்ற தமிழ் படம், நீதிக்கு முன் நீயா நானா என்ற தமிழ் படம், சிருங்கார ராமுடு என்ற தெலுங்கு படம், ராம பாணம் என்ற தெலுங்கு படம், அழகே உன்னை ஆராதிக்கிறேன் என்ற தமிழ் படம், அக்னி பர்வதம் என்ற மலையாள படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். அதன் பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பதுகளில் எண்பதாம் ஆண்டு சிங்கப்பூரில் காதல் என்ற தெலுங்கு திரைப்படத்திலும், ராமுடு பரசு ராமுடு என்ற தெலுங்கு படத்திலும், சிங்கப்பூரில் காதல் என்ற மலையாள படத்திலும், பப்பு என்ற மலையாள படத்திலும், ராமன் பரசுராமன் என்ற தமிழ் படத்திலும், அன்னப்பறவை என்ற தமிழ் படத்திலும், ஒரு இரவு ஒரு பறவை என்ற தமிழ் படத்திலும், ருசிகண்ட பூனை என்ற தமிழ் படத்திலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஓராம் ஆண்டு பின்னேயும் பூக்குன்னா காடு என்ற மலையாள படம், தெய்வ திருமணங்கள் என்ற தமிழ் படம், தேவி தரிசனம் என்ற தமிழ் படம், பார்வதி என்ற மலையாள படம், அந்தா என்ற கன்னட படம், சம்ஸ்காரம் என்ற மலையாள படம் போன்ற திரைப்படங்களில் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி இரண்டாம் ஆண்டு இரட்டை மனிதன் என்ற தமிழ் படத்திலும் இளைய மகன் என்ற தமிழ் படத்திலும் நடித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டு அமரன், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நான்காம் ஆண்டு ராஜபாண்டி, தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வாசுகி, அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு ரெட்டை ஜடை வயசு, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி எட்டாம் ஆண்டு பொண்ணு விளையிற பூமி, தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு புது குடித்தனம், அதே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு தச்சிலெடுத்து கண்டன் என்ற மலையாள படம், இரண்டாயிரம் ஆண்டு கந்தா கடம்பா கதிர்வேலா என்ற தமிழ் படம், இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு ஜனா என்ற தமிழ் படம், இரண்டாயிரத்தி ஆறாம் ஆண்டு குஸ்தி என்ற தமிழ் படம், இரண்டாயிரத்தி பத்தாம் ஆண்டு வல்லக்கோட்டை என்ற தமிழ் படம், இரண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு நாகேஷ் திரையரங்கம், இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு மேதை என்ற தமிழ் படம் போன்ற திரைப்படங்களில் தொடர்ந்து நடித்து கொண்டிருந்தார். சினிமாவில் நடித்து கொண்டே பல தொலைக்காட்சி தொடர்களிலும் நடித்தார். இதி கதா கடு என்ற தெலுங்கு தொலைக்காட்சி தொடர், சித்தி மாட்டி மஷினி என்ற தெலுங்கு தொலைக்காட்சி தொடர், பவித்ர பந்தம் என்ற தெலுங்கு, ஈனாதி ராமாயணம் தெலுங்கு தொடர், செல்வி தமிழ் தொடர், கஸ்தூரி, அரசி, எண் இருபத்தி மூணு மகாலட்சுமி நிவாசம் என்ற தெலுங்கு தொடர், வள்ளி சந்திரகுமாரி, சிவா மனசுல சக்தி என்ற தொடர், சுந்தரி நீயும் சுந்தர நானும் என்ற தமிழ் தொடர், ரோஜா, அபியும் நானும், வைதேகி காத்திருந்தால், திரு மனைவி போன்ற தொலைக்காட்சி தொடர்களில் நடித்தார். அதிகமான தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் அவர் கலந்துள்ளார். வணக்கம் தமிழா, யாரப்பா இந்தா போனு, மத்தாப்பு சொந்தங்கள், புத்தாண்டு சவால் போன்ற பல தொலைக்காட்சி நிகழ்ச்சிகளிலும் அவர் பங்கேற்றுள்ளார். குறிப்பிட்ட காலங்கள் கதாநாயகியாக புகழ்பெற்று விளங்கிய காலங்கள் நடித்த பிறகு சில நடிகைகள் cinema விட்டு ஒதுங்கி விடுவார்கள். ஆனால் தனது கடைசி காலம் வரைக்கும் இன்றும் விடாமல் உழைத்து கொண்டு நடித்து கொண்டிருக்கிறார் நடிகை லதா அவர்கள். அவர் நடித்த அனைத்து படங்கள் வெற்றி படமாக இருந்தது. இப்போதும் பார்த்தாலும் அவருக்கு நிகரான அழகான கதாநாயகி இருக்க மாட்டார்கள். அந்தளவுக்கு ஒரு அழகான கதாநாயகி, சிறந்த நடிப்புள்ள கதாநாயகி, எம்ஜிஆர் சிவாஜியுடன் நடித்த கதாநாயகி, ரஜினிகாந்த் கமலஹாசனுடன் நடித்த கதாநாயகி, இவ்வாறு பல பெயர்களுக்கும் சிறப்புக்கும் பெயர் பெற்றவர் நடிகை லதா அவர்கள்.